அனைவருக்கும் முதலில் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து, கொடையிலி செங்கோல் கொடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது நலவாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை காட்டியும் நடுநிலை தவறாமல் ஆட்சி நடத்தியும் மக்களை பேணி காப்பதே ஓர் அரசுக்கு புகழொளி சேர்ப்பதாக இருக்கும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு வாரியம் வாயிலாக தேர்வு செய்யப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குகின்ற இந்த விழா திறன் இயக்கம் மற்றும் டிஎன் ஸ்பார்க் பாடத்திட்டத்திற்கான அந்த துவக்க விழா. இந்த விழாவினை அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற துறையினுடைய முதன்மை செயலாளர் மருத்துவர் சந்திரமோகன் ஐஏஎஸ் சார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சர் அன்பிற்கினிய அண்ணன் Ma Subramanian அவர்களே, மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையங்கள் துறையினுடைய அமைச்சர் என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் பி கே சேகர் பாபு அவர்களே, இந்த நிகழ்விலே நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற எங்களுடைய தொடக்க கல்வியுடைய இயக்குனர் முனைவர் நரேஷ் சார் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் தியாகராஜன் அவர்களே, ஆசிரியர் மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் சண் சண்முகநாதன் அவர்களே, எழுத்தாளர் இமயம் அவர்களே, எங்களுடைய மாணவர்களுடைய செயலாளர் சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்களே, இணை இயக்குநர்களே, வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய சிஇஓஸ் உள்ளிட்ட நிகழ்விலே கலந்து கொண்டு எங்களை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பரந்தாமன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மருத்துவர் ஆர்த்தி ஐஏஎஸ் மேடம் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் சகோதரர் முத்துக்குமார் அவர்களே, இயக்குநர்கள் முனைவர் குப்புசாமி சார் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற சேதுரா சேதுராம வர்மா சார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற tamilnadu பாடநூல் மற்றும் கல்வியியல் பணி கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்கினிய அண்ணன் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களே, தேர்வு வாரியத்தினுடைய தலைவர் திருமதி ஜெயந்தி ஐஏஎஸ் மேடம் அவர்களே, எங்களுடைய இயக்குனர் முனைவர் கண்ணப்பன் சார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய உறுப்பினர் முனைவர் பழனிசாமி சார் உள்ளிட்ட இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக இன்றைக்கு பணியாணையை பெற வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். உரையை தொடங்குவதற்கு முன்பாக என்னுடைய அரசியல் ஆசான், இந்த தமிழ்நாட்டினுடைய தலைமை ஆசிரியர், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு புதிதாக பணி நியமன ஆணையை பெற வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் தங்களுடைய வாழ்த்தை ஒரு செய்தியாக இன்றைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த வாழ்த்து செய்தியை இன்றைக்கு வருகை தந்து அவர் இருக்கின்ற இடத்திலிருந்து இன்றைக்கு வழங்க வேண்டிய அந்த பணி ஆணையை வழங்க வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அழைப்பு எப்பொழுது வந்தாலும் அதை ஒரு துறையினுடைய அழைப்பாக பார்க்காமல் மாணவர்களுடைய அழைப்பாக, ஆசிரியர் பெருமக்களுடைய அழைப்பாக ஏற்று நாங்கள் அழைக்கும் பொழுதெல்லாம் வருகை தந்து எங்களை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உயர் திரு udhayanithistalin அனுமதியோடு வாழ்த்து செய்தி. இந்த இனிய விழாவில் பங்கேற்று இடைநிலை ஆசிரியர்களுக்கு நானே நேரில் பணி நியமன ஆணைகள் வழங்க வேண்டும் என ஆவலாக இருந்தேன். ஆனால் சிறிது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவர்கள் ஓய்வெடுக்குமாறு கூறிய அறிவுரையின் காரணமாக இந்த விழாவில் பங்கேற்க இயலாமல் போனது வருத்தமளிக்கிறது. நிகழ்ச்சிக்கு நேரில் வர இயலாமல் போனாலும் எனது எண்ணமெல்லாம் உங்களை குறித்தே உள்ளது. பள்ளிகள் என்ற சமுதாயத்தின் அறிவு நாற்றங்கால்களை பாதுகாத்து பேணி வளர்த்து எதிர்காலத்திற்கான சிந்தனை வளமிக்க தலைமுறையை உருவாக்கும் ஆக சிறந்த பணிதான் ஆசிரியர் பணி. ஆசிரியர்களை முன்மாதிரி ஆளுமைகளாக கொண்டுதான் மாணவர்கள் தங்களது எதிர்காலத்திற்கான இலக்குகளையும் கனவுகளையும் உருவாக்கி கொள்கிறார்கள். அத்தகைய மகத்தான ஆசிரியர் சமூகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்குமான உறவு என்பது அரசியலையும் தாண்டிய நெருக்கத்தையும் பிணைப்பையும் கொண்டதாகும். முத்தமிழறிஞர் kalaignar ஆசிரியர்கள் மீது கொண்டிருந்த அளப்பரிய அன்பையும் பரிவையும் ஆசிரியர் சமூகம் என்றென்றும் மறக்காது. அதே வழியில் நமது திராவிட மாடல் அரசும் ஆசிரியர்களின் நலம் பேணி அதன் மூலம் மாணவ செல்வங்களின் அறிவு வளம் பேணும் பணியை ஆற்றி வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் பள்ளிகளில் காலியாக உள்ள ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு இடைநிலை ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணைகள் இன்று வழங்கப்படுகின்றன. பிற்போக்குத்தனமான அறிவியல் அணு அணுகுமுறைகளுக்கு எதிரான புதிய கல்விக் கொள்கை ஏற்காததால் தமிழ்நாட்டின் பள்ளி கல்வித்துறைக்கான நிதியை ஒன்றிய பாஜக அரசு வழங்க மறுத்து வழங்க மறுத்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். அத்தகைய நெருக்கடிக்கு இடையிலும் பள்ளி கல்வியை மேம்படுத்துவதற்கான பல புதுமையான திட்டங்களை எனது தலைமையிலான அரசு செயல்படுத்தி வருகிறது. இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், வாசிப்பு இயக்கம், மாவட்டந்தோறும் மாதிரி பள்ளிகள், இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களிடையே கற்றல் எல்லைகளை விரிவுபடுத்துவதற்கான தகைசால் பள்ளிகள், மாணவ செல்வங்களின் கலை ஆற்றலை இனம் கண்டறிந்து ஊக்குவிப்பதற்காக பள்ளிகளில் கலை திருவிழா நடத்தி வெற்றி பெறும் மாணவர்களுக்கு விருதுகளை வழங்குதல், அரசு நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் ஐநூத்தி பத்தொன்பது புள்ளி ஏழு மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எட்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள், அரசு பள்ளிகளில் பயிலும் பதினாறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி மூன்று மாணவர்கள் பயனடையும் வகையில் நானூற்றி ஐம்பத்தைந்து புள்ளி மூணு ரெண்டு கோடி ரூபாய் செலவில் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓரு திறன்மிகு வகுப்பறைகள் என பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம். இவற்றில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்களை சிறப்பு பயிற்றுநர்கள் மூலம் அடையாளம் கண்டு அவர்களுக்கென நலம் நாடி செயலி வடிவமைக்கப்படுத்த வடிவ வடிவமைக்கப்படுத்த தக்க சிறப்பு பய கல்வி வழங்குவது உள்ளிட்ட திட்டங்களின் மூலம் அனைத்து மாணவர்களையும் உள்ளடக்கிய கற்பித்தல் முறையாக பள்ளி கல்வியை மேம்படுத்துவது மிக சிறப்பான ஒரு திட்டமாகும். ஆசிரியர் பெருமக்களின் தேவைகளை உணர்ந்த இந்த அரசு அதனால் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு இடைநிலை ஆசிரியர்களுக்கு எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் கைக்கணினிகள், டேப்லெட், அரசு பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு பொது மாறுதல், பதவி உயர்வு மற்றும் பணி நிறைவு கலந்தாய்வு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டு இணைய வழியில் எமிஸ் மூலம் நடத்துதல், பதினாலாயிரத்தி பத்தொன்பது ஆசிரியர் பணியிடங்கள் தற்காலிக அடிப்படையில் பள்ளி மேலாண்மை குழுக்களின் மூலமாக நியமனம் செய்ய ஆணை, கற்றல் கற்பித்தல், ஆசிரியர் திறன் மேம்பாடு, தலைமைத்துவம், மாணவர் வளர்ச்சி என பன்முக வளர்ச்சியினை வெளிப்படுத்தும் சிறந்த பள்ளிகளுக்கு பேராசிரியர் அன்பழகனால் பெயரில் விருது, அரசு பள்ளி ஆசிரியர்களின் குழந்தைகளுக்கான உயர்கல்வி செலவிற்கு செலவினத்திற்கான உதவித்தொகை ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்வு, ஆசிரியர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்வதற்கான திட்டம் என ஆசிரியர்களுக்கான திட்டங்களையும் குறைவின்றி நிறைவேற்றி வருகிறோம். மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்களுக்கான திராவிட மாடல் அரசின் திட்டங்களின் பட்டியல் மிக நீளமானது. அவற்றில் சிலவற்றை மட்டுமே தலைப்புச் செய்திகளாக சுட்டிக்காட்டியுள்ளேன். மாணவர் நலனையும் ஆசிரியர் நலனையும் tamilnadu அரசின் பள்ளிக்கல்வித்துறை இரண்டு கண்கள் என போற்றி செயலாற்றி வருகிறது. பள்ளிக்கல்வியை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் இன்னும் வளரும், தொடரும் என்று கூறி புதிதாக பணியேற்கும் இடைநிலை ஆசிரியர் பெருமக்களுக்கு எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு MKStalin, tamilnadu முதலமைச்சர். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுடைய இந்த வாழ்த்துக்களோடு இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள், இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் சமுதாய விதைகளாக இன்றைக்கு தமிழ் மண்ணில் தமிழ் நிலத்தில் தூவப்பட இருக்கிறீர்கள். நீங்கள் விதைகளாக நீங்கள் உள்ளே சென்று நீங்கள் பல லட்சம் மாணவர்கள் என்கின்ற அந்த மரங்களை உருவாக்கி அந்த பணியில் உங்களை நீங்கள் முழுமையாக ஈடுபடுத்த போகிறீர்கள் என்று சொல்லுகின்ற அதே வேளையில் பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்தும் போது அறம் சார்ந்திருக்கின்ற பாடங்களை நீங்கள் நடத்திட வேண்டும். அறிவியல் அறிவை மட்டுமே முன்னிறுத்தி இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசு நடைபெற்று கொண்டிருக்கின்ற சொன்னால் அதற்கு முக்கிய பங்காக முக்கிய காரணமாக இருக்க போவதே இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் தான்.
அன்பையும் பண்பையும் ஊட்டி மாணவர்களுக்கு திசை காட்டிகளாக இருக்க போவது யார் என்று சொன்னால் அது நீங்கள் தான் என்று சொன்னவர் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக அப்படிப்பட்ட திசை காட்டிகளாக நான் ஏற்கனவே சொன்னது போல அறிவு சார்ந்த சமுதாயம் என்று பொருள் சொல்லும் பொழுது அதற்கான அறிவு ஆயுதங்களாகத்தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் விளங்கி கொண்டிருக்கின்றீர்கள். ஆக அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் பள்ளி கல்வி கல்வித்துறையினுடைய அமைச்சர் என்ற முறையிலே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மருத்துவமனையிலே அங்கே சிறிய ஓய்வு பெற்றிருக்கும் பொழுது உள்ளே நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் என்னையும் அழைத்து பேசினார். ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தோம். இந்த இருபத்தி நாலாம் தேதி நிகழ்ச்சி என்ன பண்ண போறீங்க என்று கேட்டோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கு பணியாணை என்பது உங்களுடைய திருக்கரங்களால் வழங்கினால்தான் அது சரியாகவும் இருக்கும், முறையாக இருக்கும் என்று நாங்கள் சொன்ன பொழுது ஆட்சியில் இருப்பவர் தன்னுடைய முதலமைச்சர் என்பதெல்லாம் கடந்து ஒரு நல்ல மனிதன் இந்த நாட்டை எப்படி ஆளுகிறார் என்பதற்கு உதாரணம் அவர் சொன்னது வார்த்தை ஒன்னே ஒண்ணுதான். பிள்ளைங்களாக உனக்கு எப்படி உங்களுக்கு அப்பா மேல இவ்வளவு ஒரு அக்கறை இருக்கின்றதோ அதே போன்றுதான் இன்றைக்கு பணி நியமன ஆணை வழங்க இருக்கின்ற அந்த இருபத்தி நாலாம் தேதி எதிர்பார்த்து அந்த குடும்பமே காத்து கொண்டிருக்கின்றோம். அதை என்னால் அது பொய்த்து போனது என்று இருக்கக்கூடாது. அதை நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் வைத்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி விடுங்கள் என்று சொல்கிறார்கள். tamilnadu என்பது பல முதலமைச்சர்களை பார்த்திருக்கின்றது. ஆனால் ஒரு முதலமைச்சர் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு பேருக்கு பணியாணை, அதுவும் ஆசிரியர் பெருமக்களுக்கான பணியாணை என்று சொன்னால் பள்ளி கல்வித்துறை என்று வந்தாலே துள்ளி குதித்துக்கிட்டு வரக்கூடியவர் தான் நம்முடைய முதலமைச்சர்கள், நம்முடைய துணை முதலமைச்சர். அவரே சொல்றார், எனக்காக நீங்க இதை தள்ளி வைக்க வேணாம், நம்மளோட துணை முதலமைச்சர் வச்சு செய்யுங்க என்று சொல்லும் பொழுது அந்த முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்றவர்களாக நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய பணியில் நீங்கள் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். எங்களை பொறுத்தவரைக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற கிட்டத்தட்ட ஒரு திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் சட்டமன்றத்தில் நாங்கள் அறிவித்தது தான். திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் டிஎன் ஸ்பார்க் அப்படிங்கிற திட்டம், பேசிக் கம்ப்யூட்டர் ஃபவுண்டேஷனை தெரிஞ்சுக்கணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா என்ன அப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த டிஎன் ஸ்பார்க் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம் நாங்கள். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், கோடிங்கை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்னன்னு அந்த பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும், ஆன்லைன் டூல்ஸை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை பள்ளி பருவத்திலே கொண்டு வருகிறது ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம். அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு முன்னோடி திட்டமாக, வழிகாட்டி திட்டமாக இருக்கின்ற அதையும் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் இன்றைக்கு வெளியிட இருக்கிறார்கள். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் ஆசிரியர் பணியில் முழுமையாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஆசிரியர் சங்கத்தை சார்ந்திருக்கின்றவர்களும் வந்திருக்கிறார்கள், அவர்களும் அவர்களை நீங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும். எப்படியும் ஏதாச்சும் ஒரு சங்கத்தில் நீங்கள் புகுந்து நாளைக்கு ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் நம்மளை விமர்சனம் பண்றதுக்கான சூழ்நிலை வந்தது என்று சொன்னாலும் அந்த விமர்சனத்துல கூட பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை வையுங்கள், பகை உணர்ச்சி வேண்டாம். எதையும் ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதற்காகத்தான் அதையும் நான் சொல்கின்றேன். நம்மை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யாதவங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பாங்க, என்னங்க எதுவுமே செய்யலையான்னு. ஆனா பத்து விஷயத்துல ஏழு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த எட்டாவது என்னாச்சு, ஒன்பதாவது என்னாச்சு, பத்தாவது என்னாச்சு கேட்டது இருக்கும். அது மனிதனோட இயல்பு தான், தவறு என்று சொல்லவில்லை.
அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதையும் படிப்படியாக செய்து கொள்வதற்கு தான் நம்முடைய திராவிட மாடலுடைய நாயகன் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உங்களுக்காக உழைப்பதை நீ காத்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கும் பாத்துங்க, போய் எங்க ரெஸ்டா எடுத்துட்டு இருக்காரு ஆஸ்பத்திரியில். அங்க உட்காந்துட்டு அங்க இருக்கின்ற கலெக்டர்ஸ் மூலமா காணொலி மூலமா பேசுறாரு, அங்க இருக்கின்ற பயனாளிகள் மூலமாக பேசி கொண்டிருக்காரு. இப்படி தனக்கு கொடுத்த அந்த ரெஸ்ட் டயத்தை கூட பாத்தீங்கன்னா மக்களுக்காக செலவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் பாத்தீங்கன்னா ஒரு முதலமைச்சர். இது போன்ற ஒரு முதலமைச்சர் இனி எப்பொழுதும் இந்த tamilnadu பார்க்க போகுது என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஆக அந்த விதத்தில் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கரத்தை வலுப்படுத்துங்கள். பள்ளி கல்வித்துறை இப்ப சொல்லி பார்த்திருப்பீங்க ஒரு காணொலி கூட டூ பாயிண்ட் ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காத்துட்டு இருக்குது. என்னென்ன செய்தோமோ அதை தொடர்ந்து அடுத்த கட்டத்துக்கு செய்து கொடுப்பதற்கு நாங்கள் தயார் இருக்கின்றோம். இன்னும் என்னென்ன செய்ய வேண்டியது இருக்கின்றோ அதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய பள்ளி கல்வித்துறை டூ பாயிண்ட் ஓ செய்து காட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.